ஹதீஸ் ஐந்து. மஹன் என்ற இவரும் யசீத் எனும் இவரது தந்தையும் அக்னஸ் என்ற இவரது பாட்டனாரும் நபி தோழர்களாவர். அபு யசீத் மஹன் இப்னு யசீத் இப்னு அக்னஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என் தந்தை யசீத் அவர்கள் சில தீனார் பொற்காசுகளை தர்மம் செய்வதற்காக கொண்டு வந்தார்கள். அதை பள்ளியில் இருந்த ஒருவரிடம் தர்மம் செய்ய ஒப்படைத்தார்கள். அப்பொழுது நான் அங்கு வந்தேன். அதை நான் வாங்கிக் கொண்டு என் தந்தையிடம் அதை கொண்டு வந்தேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உமக்கு தர நான் நாடவில்லை என்று என் தந்தை கூறினார். உடனே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது பற்றி முறையிட்டேன். அதற்கு நபி அவர்கள், யசீதே, நீர் எண்ணியது, அதாவது நன்மை உமக்கு உண்டு, மகனே நீ எடுத்தது உனக்கு உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஒன்று நான்கு இரண்டு இரண்டு.